அந்த வேண்டுதல், சாமி கிட்ட வேண்டுறோம், பெரியவங்க கிட்ட வேண்டுறோன்றாங்க.
வேண்டுதல்.
அந்த வேண்டுதல்னா என்ன?
ஆ அப்புறம் அடுத்தது ஒன்று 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 ஒன்றே ஒன்று சொல்றிய.
சரிங்களா ஐயா? அப்புறம் வந்து தன்னை வருத்திக்கிட்டு வேண்டாம், எனக்கு எனக்கு வேண்
வேண்டுதல் வேண்டாமை ரெண்டு இல்லை, ஒன்று மட்டும் சொல்றிய. வேண்டுதல்னா குடு சாமி நான் பிச்சை எடுக்கிறேன்றது.
அப்படி வேண்டுதல் கூட தன்னை வருத்திக்கிட்டு இறைவன் கிட்ட வேண்டுறது, கடவுள் பேசுறது.
தன் தன்னை எதை வருத்த முடியும்?
ஐயா இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நிறைய டிவியில இல்லை நிறைய கோவிலுக்கு தேங்காவை கூட தலையில உடைச்சிலாம் கூட பரிகாரம்லாம் பண்றாங்க வேண்டுதல்.
மூடத்தனத்தெல்லாம் நம்ம பேசக்கூடாது. முட்டாள்தனத்தை பற்றி நமக்கு எதுக்கு? கல்லுன்னு ஒன்று இருக்குது, அதில் உடச்சா உடைய போகுது. அது ஏன் ஊரா தலையில் ஓடினா மண்டியை ஓடிக்கணும்?
அப்படி ஒரு
இது முட்டாள்தானோ மூடத்தானோ? இது எதுக்கு நம்ம பேசிக்கணும்? அறிவுபூர்வமாக இருந்தால் கேளுங்க, அறிவுபூர்வமாக இருந்தால் பதில் சொல்லலாம்.
என்னோட கேள்வி என்னக்கா, இந்த மாதிரி அவங்களோட வேண்டுதலுக்கும் குணத்துக்கும் சம்மந்தம் பண்றது
நிறைய சம்மந்தப்பட்டிருக்குது. எவன் தலையில் ஓடிக்கிறானோ அவன் மூணு ஆடு அறுத்துருப்பான். அப்போ அவன் சாப்பிட்டது தான் அவன் தலையில் ஓடிக்க சொல்லுது இல்லையா? சாந்தமான பொருளை சாப்பிட்றோம், இன்னொருத்தன் தலையில் போய் ஓடிப்பானே? அப்போ அதனால தான் மூணு விஷயம் சொல்லியிருக்குது. சாத்வீகம், தாமசம், ராஜசம் அப்படின்னு மூணு விஷயத்த சொல்லிக்குது. அப்போ ராஜசம் அப்படின்னும் போது அவனுக்கு என்ன தோணுது? எல்லாம் என்னால் பண்ண முடியும், நான் தான் பண்ணுவேன் அப்படின்ற ஆணவம் வருது இல்லை.
ஆணவம்.
அதனால சும்மா ஒரு அப்பாவி தலையில் தான் சாமின்னு போட்டு தலையை உடச்சி ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிச்சிட்றான். நான் ஒரு வீடியோவில் கூட சொன்னேன், இந்த நெருப்பு மெரிப்பாங்க இல்லை, அந்த நெருப்பு மெரிக்கிறதுக்கு கொளுத்தி கட்டியை கொளுத்தி பரப்பி வச்சுருப்பாங்க.
ஆமா
இவன் எல்லைக்கு போயிட்டு அந்த நெருப்பில் சாமி அலங்காரம் பண்ணியிருக்கோம் எதிரும், அதை நெருப்பில் இறங்கி போவான். இறங்கி போகும்போது அது நெருப்பாக இருந்தால் அந்த உணர்வு எல்லாம் அவன் போயிடுவான். அது ஒரு உணர்வு, மறுத்து போன உணர்வு.
ஆமா
இப்போ நம்ம வீட்டில் உட்காந்துப்போம், அப்படியே எதையோ ஒன்று யோசிப்போம், யார் போனால் யார் வந்தான்னு கூட தெரியாது. சில நேரத்தில் பார்த்தோம்னா எறும்பு ஊர்னா கூட தெரிஞ்சிடும் இல்லையா? அப்போது அது தன்னை மறந்த நிலை. ஆனால் விழிப்பில் தான் உட்காந்துங்கிறான். அது மாதிரி இந்த நெருப்பில் இறங்குறது தன்னை மறந்த நிலை, கடவுளினுடைய பக்தியில் இறங்குறான். அப்போ அது கால் சூடாமல் போயிடும். அங்கே எவனா ஆகாது வந்து ஒரு அரை கிலோ சர்க்கரை வாங்கி அப்படி தூவி விட்டுருந்தான்னா அவன் காலெல்லாம் உள்ள பேர் கொப்பளமாயிடும் இல்லையா?
கண்.
ஒட்டிக்கும் நெருப்பு. அப்போ இது தேவையா? கடவுள்ன்றது நெஞ்சில வைக்கணும், காலில் வச்சக்கூடாது. கடவுள் என்றதை அறிவுல வைக்கணும், காலில் வச்சக்கூடாது.
அப்போ குணத்துக்கு சம்மந்தம் உண்டு வேண்டுதலுக்கும்.
கண்டிப்பா எந்த நீ குணமா வாழறியோ அந்த குணமான செயல் தான் செய்வேன்.
இப்போ சாத்விக குணம் இருக்கவங்க அவங்களால முடிஞ்ச எளிமையான பரிகாரம்.
ஏன்னா நன்மை செய்வாங்க, எளிமையான பக்தியை பண்ணுவாங்க. அதோட அவங்க யாரை கட்டின்னு போயிடுவாங்க. அவங்க போய் இன்னொருத்தருக்கு தொந்தரவு கொடுக்க மாட்டாங்க.
இந்த ராஜச பக்தி இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்களையும் வருத்திப்பாங்க, அடுத்தவனையும் வருத்த வச்சிருவாங்க. ஆனால் கடவுள் வந்து எப்பவுமே யாரையுமே வருத்திக்க சொல்லலை. எண்ணத்தை மட்டும் இறைவன் மீது செலுத்துறான்றான். ஆனா அதை செலுத்துறது கிடையாது. அந்த ஒரு நாள் தேங்காய் அடிக்கிறது, இதை அடிக்கிறது, மறுநாள் போய் பட்டை அடிக்கிறது இல்லையா? மறுநாள் என்ன அடிக்கிறான்? அப்படியே அங்கிருந்து இறங்கணும்னு பாட்டில் கடை தான். அப்புறம் எங்கடா அங்க சாமி வரும்?
அப்புறம் ஒரு அம்மா கிட்ட இப்போ கூட பேசிட்டு இருந்தீங்க, மனசை பத்தி பேசிட்டு இருந்தீங்க.
ஆமா
அப்போ அவங்க நீங்க பேசும்போது ஒரு ஒரு கேள்வி எனக்கும் வந்தது.
சரி.
அது என்னன்னாக்கா, மனசு ந- அஹ் நம்ம ஆன்மாவுக்கும் மனசு உடல் இது மூன்றுக்கும் சம்மந்தம் இருக்கு ஐயா.
ஆ
நானும் என் உம், ஆன்மாவும் ஒண்ணுங்களா?
எல் ஏம்மா
நானும் என் ஆன்மாவும் ஒண்ணுங்களா? என் உடலும் என் ஆன்மாவும் ஒண்ணுங்களா?
நீ நினச்சின்னு இருக்கிறது நீ உன் உடலும் உன் ஆன்மாவும் இல்லை இல்லை நீ நினச்சின்னு இருக்கிறது நீ உன் உடம்பும் நீயும் ஒன்றுன்னு நினச்சின்னு இருக்கிறீங்க.
எ- எண்ணம் எண்ணம் வேற, மனசு வேற. ஆமா.
ஆனால் உடம்பும் நீயும் ஒன்றும் இல்லை, உன் மனசும் நீயும் ஒன்று
ம். ம். அப்ப என் ஆன்மாவும் உடம்பு ஒண்ணு இல்லை,
இல்லை. ஆனால் அதே நேரத்தில் ஆன்மா மனசோட மனசு ஆன்மாவோட போய் சேரும்போது ஆன்மா தான் நான். அங்கே மனசு இல்லை, உடம்பும் இல்லை, மனசும் இல்லை.
உடம்பும் இல்லை. ம்.
அப்போ நானுன்றது மட்டுங்குது. நானுன்றது என்ன? அது பேரொலியா இருக்குது. அது என்ன நிலையில இருக்குதுன்னா கடவுள் நிலையில இருக்குது, மனுஷன் நிலையில இல்லை. திருப்பி அதுலேருந்து மனசு பிரிஞ்சு வந்துச்சுன்னு சொன்னா மனுஷனா மாறி போனா மனநிலைக்கு ஏற்ற மாதிரி செயல் செய்யறான்.
ஐயா, ரெண்டு மாசம் முன்னாடி நம்ம பேசும்போது என் நம்ம தலை தான் கோபுரம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமா,
நீ அஹ், கிரிவலம் போக வேண்டாம், உனக்குள்ள இருக்க அந்த ஜோதியை மேல பாரு அப்படின்ட்டு. அப்படி அவங்க இதே வந்து ஐயப்பமார்கள் ஜோதியை பார்க்கறதுக்காக அவங்க அப்படிலாம் போறாங்க. அப்போ நம்ம பார்க்குற ஜோதி தலை மேல இருக்கு. அப்- அப்போ மேல ஜோதி இருக்குனாக்கா நமக்கு மேல இருக்க ஜோதி மேல இருக்கு. அப்
ஜோ ஜோதின்ற பொருளுமா மனுஷனுக்குள்ள இருக்கிற வரைக்கும் தான் உயிர் வாழ முடியும்.
ம்.
அவனு அவனை உடலை விட்டு ஜோதி வெளியேறுச்சுன்னா அவன் இருக்க மாட்டான் பூமியில, படுக்கையில தான் கிடப்பான். அப்போ மனுஷனுக்கு உயிர் என்னவாகுது, மனம் என்னவாகுது, ஆன்மா என்னவா இருக்குதுன்னா ஒளியும் ஓசையுமாகுது.
ம்.
இப்போ ஒரு ஆஸ்பத்திரியில் ஒருத்தன் பர இதில் படுத்துன்னு இருப்பான், கோமா ஸ்டேஜில்.
ம்.
ஆனால் உயிர் இருக்குது, சாகலை. ஆனால் அவனை என்ன சொல்றாங்க? மூளைச்சாவு இல்லையா?
மூளைச்சல்,
மூளைச்சாவுன்றது என்னது? அப்போ சாவுன்றது என்னது அப்படின்னு பார்க்கணும் நம்ம.
மனமற்ற நிலை.
மனசுல மனசுன்றது தனியாக ஒரு பொருள். அது எண்ணம் கல மூச்சோட எண்ணம் கலந்த பொருள் மனசு. இந்த எண்ணமும் மூச்சும் போய் ஆன்மாவோட இணைஞ்சதுன்னா ஆன்ம தரிசனம் அது. ஆனால் அந்த ஆன்மா எங்கே இருக்குதுன்னா மனுஷனுடைய மூளைக்கு மேலே இருக்குது.
கபாலம்க்கு மேல சொல் மேல.
மே கபாலத்துக்கு மேலே இல்லை, மூளைக்கு மேலே கபாலத்துக்கு பிரணவ மேடுன்னு பேர் அதுக்கு இல்லையா?
ஆ. ம்.
அதில் இருக்குது. இப்போ ஆடு இருக்குது இல்லை, அதனுடைய ஓடு தலை ஓடை உடச்சி பார்த்தீங்கன்னா மாதுளம் ப தோல் உரிச்சுக்கிறியா?
ம். ஆ, உடைச்சிருக்கேன்.
அது எப்படி மேடு மேடு பள்ளம் பள்ளமாகுது?
மேடு, ஆமா.
உன் தலை அதே மாதிரி தான் இருக்கும்.
ம்.
மாதுளம் ஓடு மாதிரி தான் மனுஷனுடைய தலை.
தலை.
அப்போ அதில் அந்த மூளைக்கும் அந்த ஓட்டுக்கும் இடையில ஆன்மா இயங்குது.
ஆன்மா. அப்போ ஒரு குழந்தை பிறக்கும் போது அந்த வழியா தான் ஆன்மா அந்த உச்சி.
அந்த அதனால தான் அந்த உச்சி மட்டும் கொல கொலன்னு இருக்கிறது பிறக்கிறதுக்கு முன்னே.
ம். இருக்கு. பிறக்கும்.
பிறந்த பிறகு அப்புறம் கெட்டியாக வருது.
ம்.
அப்போது அந்த குழந்தை பிறக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடம் மட்டும் ஆடிக்கினே இருக்கும்
ஆமா, ஒரு மூணு மாசத்துக்கு இருக்கும்.
இல்லையா? அப்போ அங்கே தான் ஏக்கம் இருக்குதுன்னு நமக்கு தெரிஞ்சுக்கணும் இல்லை?
ஆமா.
ஆனால் தெரிஞ்சுக்கிறது கிடையாது. நம்ம தான் அவ்வளோ தூரம் யோசிக்கிறது கிடையாது. என்ன ஏ குழந்தைய தூக்கி போய் இது இப்போ கருவாடு பற்றுற மாதிரில பற்றிடுறோம்.
அப்புறம்
அதனால் மனம் போய் ஆன்மாவோட சேரும்போது நான் என்ற பொருள், மனம் வந்து ஆன்மாவோட இருந்து பிரிஞ்சிருந்தா மனுஷன்ற பொருள். இப்படி ரெண்டு வகையாக மாறுபட்டுடும்.
அப்புறம் ஐயா, இப்போ நம்ம கோபுரத்துக்கு கும்பாபிஷேகம் பண்றோம்.
ஆமாம்
வர பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை பண்றாங்க, சரிங்களா?
ஆமாம்.
அதே மாதிரி ஒரு மனிதனுக்கு தலை தான் கோபுரம் அப்படின்ற போது மனிதனுக்கும் கும்பாபிஷேகம் இருக்கா ஐயா? அது ஞான வழியில இருக்கா?
இப்போ கும்பாபிஷேகம் பண்ணும்போது என்ன பண்ணுறாங்க?
அது அஹ், மேல வந்து ஆகாய கலசம் வச்சு தண்ணி வைக்கிறாங்க, தண்ணி வைக்கிறாங்க, நவதானியம் வைக்கிறாங்க, தர்ப வைக்கிறாங்க.
தண்ணி கலசம் வச்சு தண்ணி ஊற்றுறாங்க. அந்த தண்ணியினுடைய இது கலசத்தினுடைய நிறம் எப்படி இருக்குது?
மஞ்சள் கலர்ல இருக்கும், தங்க நிறம், தங்க நிறம்.
தங்க நிறமாக இருக்கும்.
ம். ஐம்பொண்ணு.
ஐம்பொண்ணுக்கிட்ட எந்த பொண்ணானா இருக்கட்டும், தங்க நிறமாக இருக்குது.
தங்க நிறம். ம்.
அதே மாதிரி பன்னெண்டு வருஷம் யோகத்தில் சீரான யோகம் ஒருத்தன் பண்ணான்னா அவனுக்கு க இது அமிர்தம் சுரக்கும். அப்போ அமிர்தம் சுரக்கும் போது அவனுடைய நிலை எப்படி இருக்கும் அப்படின்னா அந்த கலசம் மாதிரியே நிற்கும், தங்க மாதிரியே நிற்கும் அவன் தலைக்கும் ஆகாயத்துக்கும்.
இருக்கும்.
இது அனுபவிச்சால்தான் தெரியுமே தவிர சொன்னா புரியாது
உண்மை.
இல்லையா? அந்த மாதிரி நிற்கிறதுக்கு கலசத்துக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு பதில் தான் இங்கே ஊற்றுறதுக்கு பதில் தான் அங்கே ஊற்றி அடையாளம் காட்டுறது.
ஆமா.
அதனால தான் சொன்னார் சிவாய்க்கரு, உருதரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாய்வினை கருத்தினால் இருத்தியே கபாலமேற்ற வல்லார விருத்தரும் பலராவார் மேனியும் சிவந்திடும் அருள் தரித்த பாதம். அம்மை அம்மா அப்பா மேலே சத்தியம் பண்ணி சொல்கிறேன்டா, அதுதான்டா ஞானம் அப்படின்ட்டான் இல்லையா?
ஞானம்.
ஆனால் அந்த அளவுக்கு இந்த மனுஷனுடைய மனம் இடம் கொடுக்க மாட்டேந்த. இங்கே எல்லாத்தையும் கேட்டுக்கிறான், வீட்டுக்கு போனால் பொண்டாட்டி கட்டத்துக்கிறான்.
அப்பெல்லாம் யாரும் கட்டையெல்லாம் எடுக்கிறது இல்லையா?
இங்கே எல்லா எவ்வளோ வீட்டில் சொ சொல்லுவானே, இப்போ மீசையை கீசையை வச்சுன்னு வந்து வெளியே சொல்லுவானே,
நீங்க எப்ப பார்த்தாலும் வந்து லேடிஸ் தான் டாமினேட் பண்ற மாதிரி பேசுறீங்க.
நீங்க ஆனா நிறைய லேடிஸ் வந்து கஷ்டப்படுறாங்க ஐயா.
அப்படி இல்லைம்மா. ஆஹா, லேடிஸ் கஷ்டப்படலன்னு நான் சொல்லவே இல்லையே. ஆனால் லேடிஸுக்கும் ஜென்ஸுக்கும் ஒரு வித்தியாசங்குது.
சார் அ- ஐயா அவங்க நினைச்சா எப்ப வேணா எங்க வேணா போகலாம். ஆனா நமக்கு அந்த மாதிரி இல்லை, நிறைய கட்டுப்பாடுகள் இருக்கு.
அதாம்மா, லேடிஸுக்கும் ஜென்ஸுக்கும் ஒரு வித்தியாசங்குதும்மா. வீட்டுக்காரர் ராத்திரி உன்னை ஒன்று போட்டிருந்தாருன்னு வச்சுக்கோ, காலையில் தூங்கி எப்போ வெடியோன்னு பார்த்து நிற்பேன்.
ம்.
வெடிஞ்ச ஒன்று இருந்தாலும் ராத்திரி வந்து குச்சி தச்சிட்டான் என்ன, தெரு ஃபுல்லாக போய் சொல்லிட்டு வந்துடுவான். ஆனால் அது வந்து சொல்லும் போது, பொம்பளைங்க சொல்லும் போது ஒரு கௌரவமாக தெரியும், எல்லாருக்கிட்டும் சொல்லிட்டான் மான் தேத்துட்டேன் அப்படின்னுவான். ஆனால் இவன் என்ன பண்ணுறான், மீச கீச முடிக்கின்னு உள்ள உதப்பட்ட விட வெளியே வந்து சொல்ல மாட்டேன்றான்.
ஐயா அதெல்லாம் நீங்க சொல்றதெல்லாம் வந்து ஐயா அதெல்லாம் வந்து செவன்டிஸ் எயிட்டிஸோட முடிஞ்சிச்சு ஐயா. இதெல்லாம் வந்து இப்போ அந்த மாதிரி நடக்கிறது இல்லையா.
அதனால அந்த மாதிரியான ம அது இங்கே எல்லாத்தையும் கேட்டுப்பாங்க.
பிளாட்ல இருக்கிறதால எது வந்தாலும் பிளாட்டுக்குள்ளே முடிஞ்சிருது.
அங்கே வீட்டுக்கு போன உடனே எல்லாத்தையும் மறந்துட்டு பழைய நிலைக்கு போயிடுவாங்க. அப்போது அவங்க பழைய நிலைக்கு போயிடும்போது இங்கே கேட்ட எல்லாமே மறதியாயிடும். அவங்க அதில் நிற்க மாட்டாங்க. இப்போ இவ்வளோ பேர் உட்காந்து கேட்குறாங்கன்னா இதில் யாரோ ஒரு பத்து பேர் கரெக்டாக இருப்பாங்க. மீதி பேரெல்லாம் அவங்க அவங்க குடும்ப சூழல், அவங்க வறுமை, அவங்க தொழில், இந்த மாதிரி பல விதங்களில் அவங்க பாழாக போயிடுறாங்க. அதனால் அவங்க கரெக்டாக அதை அட்டன் பண்ண முடியாமல் போயிடுறாங்க. அந்த நிலையை எட்ட முடியல, எல்லாராலையும் எட்ட முடியல. இப்போ கோயம்புத்தூர்லேருந்து ஒருத்தர் இப்போ தான் மலேசியாவிலேருந்து அந்த உபதேசம் வாங்கினார். அவர் உபதேசம் வாங்கி மூணு மாதம்தான் ஆகுது. ஒரு நாளைக்கு காலையில் ரெண்டு மணி மணி நேரம், சாயந்தரம் ரெண்டு மணி நேரம் பண்ணுறாரு. ஒரு நாளைக்கு நாலு மணி நேரம் பண்ணுறாரு. நாலு மணி நேரம் பண்ணும்போது மலேசியாவில் பல கோடி ரூபாய் அங்கே போட்டுட்டு இருக்கிறாரு. அது வரல. ஆனால் இந்த உபதேசம் வாங்கிறதுக்கு முன்னே ரொம்ப வருத்தப்பட, இவ்வளோ பணம் போட்டேன், இப்படி போட்டேன், அப்படி போட்டேன், வரல, இப்படி ஆகிப்போச்சு, அப்படி ஆகிப்போச்சுன்னு. இப்போ நாலு மணி நேரம் பாடம் பண்ணணும், வந்தால் வருத்தம், வரலன்னா போட்ட சாமின்றார். இந்த மனநிலை கிடைக்கும் அதில்.
நான் சென்னையிலேருந்து வரேங்க ஐயா.
சரிம்மா, சரி, ரொம்ப சந்தோஷம்.
இப்போ பெங்களூரில் இருக்கேன். பொண்ணு குழந்த பிறந்திருக்கு, அங்கே இருக்கேன். போன கட்டு உடைக்கணும் கட்டு உடைக்கணுன்றாங்களே, என்னடா இதுன்னு எனக்கு ஒரே குழப்பமா இருந்தது. அப்புறமா சரி சொல்லிட்டு நான் கட்டு உடைக்கிறேன் அப்படின்னு சொ அதுக்கு இவ்வளோ ஆகும், ரூபா ஆகும் அப்படிலாம் சொன்னாங்க அந்த அம்மா. ஆனால் வந்துட்டு என்னவோ அந்த கடவுள் வந்துட்டு எதுலேயுமே என்னை விடலை. அங்கே ஏதாவது ஒரு காரணத்தில் என்னை அங்கே அந்த ரெண்டு மூணு பேர்கிட்ட என்னை விடவே இல்லை. கடைசியில் என்னை கொண்டு வந்து சேர்த்தது இந்த பாதையில் தான். அப்போ தான் நான் உண்மையாக நான் வந்து இவ்வளோ வருஷம் நான் வந்து நான் அந்த கடவுளை நினச்சதோட பலன் என்னை கடவுள் வந்து ஒரு நல்ல குருக்கிட்ட கொண்டு வந்து என்னை சேர்த்து விட்டுருக்காரு. கடவுள்னா இப் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு.
நம்ம நம்ம நினைவுகளுக்கு தான்மா எப்பவுமே இந்த மாதிரி சில பேர் சமாதிகளுக்கு போவாங்க.
ஆ சரிங்க ஐயா. ஆ
மகான்கள் கூட்டி ஜீவ சமாதிகளுக்கு போய் வழிபடுவாங்க. சில பேர் கோயிலுக்கு போய், ஆனால் அவங்களுக்கு வேறு எதுவும் அந்த பாதை தெரியாது.
சரிங்க ஐயா.
அந்த மாதிரி போய் வழிபட்டதால தான் இந்த மாதிரி இடங்கள் தெரிஞ்சு வர்றது.
ம்
நீ அதெல்லாம் தெரியாமல் கோயில் குளத்துக்கு போகாமல் வீட்லேயே இருந்தீன்னா நீ இந்த இடமும் தெரிஞ்சிக்க மாட்ட, உன்னை பற்றியும் தெரிஞ்சிக்க மாட்ட. எப்போவுமே மனுஷ வாழ்வுன்றது ரெண்டு விதம்தான், சந்தோஷம் ஒன்று, துக்கம்.
ஆமாங்க ஐயா.
இதுதான் உலக வாழ்வு. ஆனால் இந்த அமைதி அமைதின்னு பேசுவாங்க, யாருக்கு மனசுலேயும் அமைதி கிடையாது. அமைதி வேணும்னா இந்த பாதையில் எவன் போகிறானோ அவன் மட்டும்தான் சந்தோஷத்தையும் மறந்துடுவான், துக்கத்தையும் மறந்துடுவான், சந் அமைதியாக வாழ்வான். அந்த அமைதியான வாழ்க்கை தான் ஆண்டவங்கிட்ட சேர்க்கணுமே தவிர துக்கமான வாழ்க்கையோ சந்தோஷமான வாழ்க்கையோ கடவுள்கிட்ட சேர்க்காது மனுஷனை.
சரிங்க.
அமைதியான வாழ்வு தான் கடவுளை சே கடவுள்கிட்ட சேர்க்கும். ஏன்னா துக்கத்தில் இருந்தாலும் நீ உன் துன்பத்தை நினச்சி தான் துக்கப்பட போகிற, சந்தோஷத்தில் இருந்தாலும் உனக்கு நடக்கிற ஆடம்பரத்தை நினச்சி தான் சந்தோஷப்பட போகிற, கடவுளை நினைக்க போகிறதே இல்லை. அமைதியாக ஒரு மனுஷன் வாழும்போது தான் கடவுளை பற்றி யோசிக்க ஆரம்பிப்பான். அந்த கடவுளை யோசிக்க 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 தான் இந்த மாதிரி இடத்துங்களை எடுத்துன்னு வந்து விட்றது. அது ஒரு நல்ல பாதையை வகுத்து கொடுக்குறது.
அது வந்து அது
அதுக்கு அந்த இளமை, நான் அதனால தான் சொல்கிறது, கோவிலில் சாமி கிடையாது. ஆனால் சாமி இல்லைன்னு கும்பிடாது இருக்கக்கூடாது. ஏன்னா கோவிலில் இருக்கிற சிலையை நீ கல்லுன்னு நினச்சிக்கின்னா அது கல்லாக இருக்கும், கடவுளுன்னு நினச்சிங்கன்னா அது கடவுளாக மாறிடும். ஆண்டவனே எப்படி பண்ணுறான்? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக கடவுளை சொல்கிறாங்கல்ல. ஒருத்தர் புள்ளியார் தான் கடவுளுன்றாங்க, ஒருத்தர் பெருமாள் தான் கடவுளுன்றாங்க, ஒருத்தர் சிவன் தான் கடவுள்ன்றாங்க, ஒருத்தர் முருகர் தான் கடவுளுன்றாங்க.
ஆமாங்க ஐயா.
இதுக்கு என்ன காரணம்? இத்தனை விதமான கடவுள்களாக குடும்பமாக பண்ணினுக்குது அங்கே அப்படின்னு நம்ம யோசித்தோம்னா நமக்கு தெரியும். கடவுள் வந்து மனிதனுடைய மனம் எப்படி விரும்புதோ அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த கடவுள் காட்சி கொடுக்குறாரு.
ம்.
அந்த காட்சிகள் பார்த்ததுனால அதை அதை தான் அவங்க மனம் விரும்புது இல்லையா?
ம்.
இது அழகாக பாம்பன் சாமி ரொம்ப அழகாக சொல்லுவார்.
ஆமாங்க ஐயா. ம்.
எல்லாரும் ஒவ்வொரு கடவுளை சொல்கிறாங்க, நீ முருகருன்னு சொல்லிங்கிறியப்பா, இது என்னப்பான்னா எல்லாம் ஒரு பொருள் தான்ப்பா, எனக்கு பிடிச்ச பேர் அது வச்சுக்கினேன் நான் அப்படின்ட்டு சொல்கிறார்.
ம்.
அண்டமாய் அவனியாகி அரியன பொருளுமாகி தொண்டர்கள் குருவுமாகி துகிலாறு தெய்வமாகி என் திசை போற்றி நின்ற என்னருள் ஈசனான திந்திரல் சரவணத்தான் தினமும் என் சிரசை காக்கின்றார். பெருமாள் என்றதும் அதுதான், முருகன்றதும் தான், சிவன்றதும் தான், சக்தின்றதும் அதான். ஆனால் எனக்கு பிடிச்ச பேரை வச்சுக்கினேன். இப்போ நாலு வீடு இருக்குது, நம்ம இரு குத்தனங்கிற இடத்துல நாலு வீடு இருக்குது.
ம். சரிங்க ஐயா.
நாலு வீட்லேயே நாலு நாலு குழந்தைங்க பிறந்துக்குது.
ம்.
நாலுக்கு நம்ம வச்சுக்கிற பேரை வச்சுக்கிறாங்க அவங்க, அவங்க ஒவ்வொரு பேர் வச்சுக்கிறாங்க.
ஆமாம்.
ஆனால் எல்லாமே குழந்தைங்க தான், பேர் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமாக வச்சுக்கிறோம். அது மாதிரி கடவுள்ன்றது ஒரு பொருள் தான், அதுக்கு மனிதனுடைய மனம் ஏங்குற மாதிரி அது அதுக்கு ஒரு ஒரு பேரை வச்சுக்கினானே தவிர கடவுள் அத்தனை விதமாக இல்லை. உலகத்துக்கே ஒரு கடவுள் தான், அதுதான் இந்த உலகத்தையே இயக்குது. அது எப்படி இருக்குதுன்னா இந்த கிரகங்கள்லாம் கடந்து நிற்கிது. அது அது எதால் வழிபட முடியும்? மதத்தால் வழிபட முடியுமா? மதத்தால் வழிபடுவோம். ஜாதியால் வழிபட முடியுமா? ஜாதியாலையும் வழிபடுவான். சந்தோஷத்தால் வழிபட முடியுமா? அதுவும் முடியாது. துக்கத்தாலையும் முடியாது. அமைதியால் மட்டும்தான் ஆண்டவனை அடைய முடியும். அந்த அமைதியை நேரத்துக்கு தான் இங்கே சொல்லி கொடுத்துன்னுக்குறம்மா. அதனால் அந்த பாதையில் போனீங்கன்னா உங்களுக்கு நல்ல கடைசி காலம் நல்லா இருக்கும். எந்த துன்பத்திலையும் மாடாத, எந்த துக்கத்திலையும் விழாமல் வாழ்வீங்க.
உங்கள் ஆசி.
இல்லைன்னா இப்போ இருக்கோம், நல்லா இருக்கிறோம், சந்தோஷமாக இருக்கிறோம், து இது சில நேரத்தில் எப்போ துக்கம் வருது என்னது, கடைசியிட்ட காலத்தில் தள்ளாடும் போது நமக்கு ஐயோ யாருமே இல்லையன்ற நினைப்பு வரும். அந்த நினைப்புக்கு கடவுள் இருக்கிறான்ற நினைப்பு உண்டாக்கணும்னா அது இப்போத்துலேருந்து நீங்கள் அதில் போனீங்கன்னா தான் அந்த நினைப்பு வரும்.
அது வந்துருச்சுங்க ஐயா நல்லாவே.
அதனால் அந்த மாதிரி பயணம் பண்ணும்.
இந்த பாடத்தில் அது சத்தியமாக வந்துருச்சு எங்களுக்கு.
அதை தான் சொல்கிறேன்.
இது வந்துட்டு என்ன எந்த ஜென்மத்தில் நாங்கள் வந்து புண்ணியம் பண்ணமோ உங்களை மாதிரி எங்களுக்கு ஒரு குரு கிடைக்கிறதுக்கு நிஜமாவே நாங்கள் நான் வந்து ஏழு ஏழு ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணியிருக்கணும்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
அப்படி தான் ஐயா நான் நினச்சிட்டு போகிறோம். அப்புறம் நாங்கள் என்னோடய அனுபவம் ஒன்று ஒன்று சொல்கிறேங்க ஐயா.
ம்
நான் மதால உபதேசம் வாங்கினேன்.
சரி.
வாங்கிட்டு ஒரு வாரம் இருக்கும். நைட்டில் அப்படி தான் திடீர்னு ஒரு கனவு வந்தது. அதில் எப்படின்னா ஒரு பெரிய கிரவுண்டு இருக்குது. அதில் நீங்கள் நிற்கிறீங்க ஒரு ஓரமாக. ஆனால் நிர்வாணமாக தான் இருக்கீங்க. அது இது சைடில் ஒரு பக்கம் வந்து யோகம் சொல்லித்தராங்க, ஒரு பக்கம் வந்து இது அந்த கம்பம் சுற்றுவாங்களே அதெல்லாம் சொல்லித்தராங்க ஐயா. அவ்வளோ பெருசு டக்குன்னு வந்தது. அதோட நானும் செய்யாது என்ன இந்த மாதிரி வந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நானும் இங்கே யார்ட்டையும் சொல்லலை, அதை இப்போ தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் நான். அப்புறம் அப்புறம் ஒரு வாட்டி நீங்கள் வந்து பேசும்போது உங்களுக்கு சிலம்பம் தெரியும்னு சொன்னீங்க. எனக்கு ரொம்ப ஷாக்காக போச்சு. ஐயாவை நம்ம அந்த மாதிரி அங்கே பார்த்தோம், சிலம்பம் கற்று தராங்க ஒரு இடத்துல, ஒரு இடத்துல யோகம் பண்ணுறாங்க. அது பிறகு கடைசியில் ஐயா வந்துட்டு சிலம்பம்லாம் நான் கற்றுக்கிட்டேன், நான் அப்படி இருந்தேன்னு ஒரு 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 இதில் சொன்னேன் இங்கே வீடியோவில். அப்போ எனக்கு ரொம்ப ரொம்ப ஷாக்காக போச்சு. தெரியவே தெரியாது எனக்கு அதை பற்றி. ஆனால் கனவுல அந்த மாதிரி வந்திருக்கீங்க நீங்கள் எனக்கு. அது வந்து என்ன மிராக்களோ என்னவோ எனக்கு தெரியலைங்க ஐயா.
எப்பவுமேம்மா நம்ம மனம் உண்மையான விஷயத்தை நம்பி போகும் பயணம் பண்ணும்போது சில உண்மைகள்லாம் நமக்கு க தெரியாமையே தெரிஞ்சிடும்.
ம்
அந்த மாதிரி தெரிகிற விஷயங்கள் இது. இது வந்து நான் இளமையிலேருந்தே எல்லா விதத்துலேயும் பாக்ஸிங்லேருந்து சிலம்புலேருந்து ஞானத்துலேருந்து எல்லாத்துலேயும் ஈடுபட்டேன். கடைசியாக எல்லாமே போய் கடவுள் பாதை ஒன்று தான் மெய்யின்னுட்டு இந்த கடவுள் பாதையில் நின்று இருக்கிறேன். இன்றைக்கி இவ்வளோ பெரிய ஸ்தாபனமாக கட்டியிருக்கிறோம். இதுக்கு பல ஆயிரம் பேர் உதவி பண்ணியிருக்கிறாங்க. அந்த உதவியால் இவ்வளோ பெருசாச்சு. இன்றைக்கி இவ்வளோ கூட்டம் உட்கார்ற அளவுக்கு இங்கே இடம் உருவாச்சு. அதுக்கு வெளிநாட்டில் இருக்கிறவங்க நிறைய உதவி பண்ணாங்க, சீடருங்க உதவி பண்ணாங்க. அந்த உதவியால் தான் இவ்வளோ பெரிய ஸ்தாபனம். சாப்பாடு போட முடியாது, மணி நாலு மணி ஆகிடும். பன்னெண்டு மணிக்கு ஆரம்பித்தா நாலு மணி ஆகும்.
ஆமாம்,
சுகர் பேஷண்ட் இருப்பான், பன்னெண்டு மணிக்கு சாப்பிட்டு பழக்கப்பட்டிருப்பான், சாப்பிட கஷ்டமாக இருக்குது, போட முடியல அப்படின்னுட்டுக்காச இன்றைக்கி அறுபது சதுரம் இடம் கட்டி டைனிங் ஹால் கட்டியிருக்கிறோம். இன்றைக்கி ஒரே டைம் இரநூறு பேர் சாப்பிட்ற மாதிரி கல்யாண சத்திரம் மாதிரி கட்டியிருக்கிறோம். இதெல்லாம் எப்படி உருவாச்சு? நம்ம வாழும்போது உலகத்துக்கு ஏதாவது செய்துட்டு போயிடணும். நமக்கு எப்போ வேணாலும் மரணம் வரலாம், ஆனால் வாழறதுக்குள்ளே என்ன செய்ய முடியும் அதை செய்திடணும் அப்படின்னு தான் செய்துன்னுக்கிறேன். என்ன அது நல்ல காரியங்கள் செய்யணும்.
எனக்கு ஒரே ஒரு ஆமாங்க ஐயா,
நம்ம வாழ்க்கையில் நம்ம பிறந்தது இந்த உலகத்தில் எதையாவது ஒரு அடையாளம் பண்ணி வச்சுட்டு போயிடணும். அதை தான் பண்ணின்னு இருக்கிறோம். இந்த அடையாளத்தாலே இன்றைக்கி இத்தனை ஆயிரம் பேர், எத்தனை லட்சம் பேர் உபதேசம் வாங்கியிருக்கிறாங்க.
நீங்கள் நல்ல
எவ்வளோ பேர் அதை நல்ல பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. அந்த வழியை நம்ம காட்டி கொடுக்குறதே ஒரு பெரிய சந்தோஷம்தான்.
இதனால் இது காசுக்கோ பணத்துக்கோ இது விற்கிற பொருள் கிடையாது. இது இன்றைக்கி புக்கு படிச்சுட்டு எல்லாரும் உபதேசம் கொடுக்குறேன்னு ஹோட்டலுங்களில் கொடுத்துங்கிறாங்க. இதெல்லாம் அப்படி கொடுக்கக்கூடாது. அப்படிலாம் முறை இல்லாமல் போகக்கூடாது. முறையோட குரு உபதேசன்றது தனித்த குரு சீடனுக்கு சொல்லி கொடுக்குற விஷயங்கள் இது. அப்படி சொல்லி கொடுத்தா தான் அவனுக்கு புரியும். கூட்டம் கூட்டிலாம் சொல்லிட்டு போக முடியாது. இது இது என்ன மத ச சபையாக? இது மத சபையாக இருந்தால் கூட்டமாக என்ன பேசிட்டு போகலாம்.
ஆமாங்க ஐயா.
இது ஆன்மீகம், தெய்வீகம். அது வந்து சரியாக போனால் தான் போக முடியும். அதனால் நீங்கள் சரியாக போங்க, பின்னாடி உங்களுக்கு அது தைரியத்தை கொடுக்கும்.
ஐயோ, உங்களோட ஆசீர்வாதம் வேணுங்க ஐயா.
சந்தோஷம்.
அப்புறம் இன்னொன்று, எப்படி நான் எல்லாம் இந்த பாதையில் போயிட்டு நல்ல எல்லாம் நல்ல பாடம் பண்ணி இந்த ஆசிரமத்துக்கு நம்ம வ- சேவை செய்யணும் கடைசி காலம் வரைக்கும். எனக்கு என்னோட ஆசையை நான் சொல்கிறேன். நான் அந்த மாதிரி தான் நான் நினைக்கிறேங்க ஐயா.
தாராளமாக சார்.
அப்புறம் இன்னொரு கேள்விங்க ஐயா. எங்கள் வீட்டில் வந்து நான் வந்து பெரிய பொண்ணு, என் தங்கச்சி இருக்காங்க, தம்பி இருக்காங்க, மூணு பேர். இப்போ எல்லாம் நாங்கள்லாம் ஒரே கொஞ்சம் தள்ளி நான் இருந்தேன். எங்கள் அத்தை பிள்ளை தான் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. என் தங்கை வந்து மேலேயே இருந்தாங்க. தம்பி வந்து கல்யாணம் பண்ணதும் தனியாக போயிட்டாங்க. அதனால் எங்கள் அம்மா அப்பாவுக்கு கொஞ்சம் ஒரே பையன் ரொம்ப செல்லமாக வளர்த்து பொண்டாட்டி வந்ததும் விட்டுட்டு போயிட்டானே அப்படின்ட்டு அந்த ஃபீலிங்கில் அவங்க ரொம்ப கோவத்தில் இருந்தாங்க புள்ள மேலேயே. ரெண்டாவது குழந்த பிறந்து கூட போய் பார்க்கல யாருமே. நாங்கள் ஒரு ஆள் தான் போய் பார்த்துட்டு வந்தோம். அவ்வளோ அவங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. அப்புறம் இப்போ ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அப்பா இறந்துட்டாருங்க. அப்போ வ வரப்போ கூட எங்கள் அம்மா வந்து என் தம்பி கையால் எதுவும் பண்ணக்கூடாது, அவ்வளோ வைராக்கியமாக இருந்துட்டாங்க அவங்க. அவ்வளோ மனசு உடஞ்சி போயிட்டாங்க. அந்த பொண்ணு வந்து போ போனதுக்கப்புறம் எங்கள் அம்மாவையும் எதுவும் மதிக்கலை, கூப்பிடவும் இல்லை. இப்படி இந்த தர்ம சங்கடத்தில் நாங்கள்லாம் வாழ்ந்துட்டு இருந்தோம் எல்லாருமே. இப்போ நாங்கள் பொண்ணுங்க தான் பார்த்தோம். அப்பா கடைசி காலத்தில் கூட ஒரு ஒரு வருஷமாக அவர் கொஞ்சம் படுத்து படுக்கையாக தான் இருந்தார். பகலில் வந்து என் தங்கை எங்கள் அம்மாலாம் பார்த்துப்பாங்க, ராத்திரியில் நான் போய் பார்த்துப்பேன். அப்படி தான் இருந்தோம். இறந்துட்டார். இப்போ அவங்க வந்து சொத்து வச்சுருக்குறாங்க ஐயா, அதை பிரிக்கிறேன்னு.